அனைத்து மாணவர்கள் விடுதியும் அனைத்து மாணவர்கள் விடுதியை வந்து சமூக நல விடுதி அப்படின்னு சொல்லி மாத்துறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை மாத்திட்டு இருக்காங்க அதில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய கல்லர் சமுதாயத்தால் உருவாக்கப்பட்ட எங்களுடைய ரத்தத்தால உருவாக்கப்பட்ட அந்த கல்லர் பள்ளிகளையும் என்ன பண்றாங்கன்னா அழிச்சு சமூக விடுதி அது சமூக நல விடுதின்னு சொல்லி மாத்துறாங்க இது எங்கள் மக்களுடைய ஒட்டுமொத்த முக்குலத்தினுடையமும் இது மிகப்பெரிய ஒரு ஒரு தாக்கத்தை எங்களுக்கு ஒரு வழி ஏற்படுது ஏன்னா அந்த கல்லர் பள்ளி என்பது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல அதை வந்து எப்படின்னா கல்லர்களுடைய எங்கள் மக்கள் எங்கள் முக்களத்தில் உள்ள கல்லர்களுடைய பணத்திலிருந்து வரி பிரித்து கட்டின அந்த பள்ளிக்கூடத்தில் பெயரை அளிப்பதற்கு யாருக்கும் வந்து உரிமை கிடையாது முதல்வருக்கு முதல்வருக்கு இது வந்து தவறான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை யாரோ பக்கத்தில் இருந்து வந்து சொல்றாங்கன்னு நினைக்கிறேன் இது தொடர்ந்து தமிழகம் முழுவதும் உள்ள முக்களத்துறை மத்தியில் மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு வந்து கொண்டு பண்ணிருக்கேன் அதனால இன்னைக்கு வந்து எங்களுடைய பிஎம்டி கட்சி சார்பாக தமிழகம் முழுவதும் இருபது மாவட்டங்கள்ல இன்னைக்கு நாங்கள் வந்து மனு கொடுக்குறோம் எங்கள் கட்சி சார்பாக இருபது மாவட்டத்தில் இன்னைக்கு மனு கொடுக்குறோம் இது வந்து என்னன்னா எந்த ஒரு அரசுக்கு எதிராகவோ ஆர்ப்பாட்டமோ இல்லாமல் முதல்வர் கவனத்துக்கு கொண்டு செல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னி வந்து சொல்லியிருக்கேன் அதன்படி நாங்கள் கொண்டு போயிருக்கோம் அதாவது அடையாளத்தை நாங்கள் ஏன் அழிக்க கூடாது கல்லூர் பள்ளி எப்படி உருவாச்சுன்னு சொல்லி மக்களுக்கு தெரியணும் இன்னமும் எங்க மக்களிடையே அதாவது பட்டாதாரி ஒரு குடும்பத்துல ஒவ்வொரு குடும்பத்திலயும் பட்டாதாரி ஒருத்த உருவாகணும் அது இன்னமும் எங்க எங்க சமூகத்துல நிறைய இடத்துல இன்னும் உருவாகலை நாங்க அதுக்காண்டி போராடிக்கிட்டு இருக்கோம் எல்லா பிள்ளைகளும் படிக்கணும் எங்களுக்கு படிப்பை உண்டு பண்ணணும் இந்த மாதிரி விடயங்கள் நடக்கும்போது எங்களுக்கு நாங்க வந்து அதுல பாதிக்கப்படுவோம் ஏன்னா அந்த அந்த இந்த நாட்டோட சுதந்திரத்தைக்காண்டி அந்த கல்லூர் மக்கள் எங்களுடைய மக்கள் முக்களத்தரான கல்லற மக்கள் வந்து ஏகப்பட்டவர் உசுறு கொடுத்துருக்காங்க அதனுடைய ஒரு சிறு அங்கம் தான் அது அந்த அந்த பள்ளி அது எங்கள் அடையாளம் அதுங்காலத்தில் எங்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுத்துருமில்ல இந்த பள்ளி எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லி அதனால் எங்களுடைய அடையாளத்தை அழிக்க வேண்டாம் அப்படிங்கிற அதே மாதிரி சீர்துறை வந்து நட விழுதி அழிச்சிருக்காங்க இப்படி தொடர்ந்து வந்து அழிக்கும் பொழுது மிகவும் வேதனையாக எங்களுக்கு இருக்குது சாதியை ஒழிக்கும் சாதியை நம்ம அழிக்கும் அது வந்து சாதியை பற்றி பேசக்கூடாதுங்கிறது அது கரெக்டு தான் அரசாங்கத்தை முடிவு ஆனால் நேராக அதை வந்து எங்களுடைய நாங்கள் சொந்த காசுல போட்டு கெட்டின பள்ளிக்கூடத்தில் இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த முக்கிய சார்பாக கல்லூர மக்கள் சார்பாக இசக்கி ராஜாவைன்னா வந்து இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் வந்த இன்னைக்கு வந்து நான் வந்து மனு அளிக்கிறோம் எங்களுடைய நிர்வாகிகள் தமிழக அரசு இதை வந்து செவி சாய்க்கலான்னு அடுத்த செவி சாய்க்கலை அப்படி அதாவது எப்படின்னா நாங்கள் வந்து இந்த அரசாங்கத்துக்கு எதிராக போராடணும் ஆர்ப்பாட்டம் நடத்தணுங்கிற எண்ணம் சிறு அளவு கூட எங்கள் மனசுல கிடையாது அதுதான் உண்மை ஏன்னா நாங்கள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எங்க சமுதாயத்துக்கு யாரெல்லாம் நல்லது பண்ணிக்காங்கன்னு நாங்கள் லிஸ்ட்டு அதன் பிரகாரம் முதல்வர் எங்கள் சமூகத்துக்கு நல்லது பண்ணி நாங்க நாங்கள் அவருக்கு வாக்களிப்போம் அது எந்த மாற்றுக்கட்டும் இல்லை தற்போது இந்த பள்ளிகள் விஷயத்துல உடனடியாக இதன் தடுத்து நிறுத்தினவர் நல்லர் பள்ளிகள் வந்து இது வந்து கைவிக்க கூடாது அதை அழிக்க கூடாது சமூக நிலையிலிருந்து மாற்றக்கூடாது அதை மீறி நாங்கள் வந்து இப்போ வந்து பொறுமையா மனு கொடுக்குறோம் அது முதல்வருக்கு சரியான முதல்ல கொண்டு போகல அப்படின்னா தமிழ்நாடு முழுவதும் மாபெரும் போராட்டத்தை இப்போ நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஒரு வந்து நிர்வாகிகளா நிர்வாகிகளாக வந்திருக்கிற மாட்டிக்கோங்க உங்களுக்கு இன்றைக்கி லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்கும் சங்கடகு நடவடிக்கை அந்த கூட்டத்திற்கு போயிருக்கேன் இன்னைக்கு வந்து நாம் வந்து என்ன பண்ணுறோம் முதல்வரை வந்து இருபது மாவட்டத்திலையும் சந்தித்து முறையாக கொடுங்கன்னு தான் சொல்லியிருக்கிறேன் இந்த அரசு நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா உண்மையிலே மிகப்பெரிய அளவில் எங்களுடைய மக்களை ஒன்று திரட்டி ஜனநாயக ரீதியாக நாங்கள் வந்து போராட வேண்டிய சூழ்நிலைக்கு வந்திருக்கோம்